DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிறுநீர் கழிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய எரிச்சல். இதை உணராதவங்க இருக்கவே முடியாது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், எல்லோருக்குமே அடிக்கடி ஏற்படக்கூடிய பிரச்சனை இந்த சிறுநீர் எரிச்சல். சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும், குத்தல் இருக்கும். சிறுநீர் அளவில் மிக குறைவாக போகிறத நிறைய பேர் உணர்ந்திருப்பாங்க. இது எதனால் ஏற்படும்? குறைவாக தண்ணி குடிக்கிறது முதற் காரணமாக நம்ம சொல்ல முடியும். அதே போல் அந்த இயற்கை உந்தல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரை அடக்கிறது. சிறுநீர் வந்தால் உடனே நம்ம வெளிப்படுத்த வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சமைக்கும் போது ஏற்பட்டாலும் சரி, படிக்கும்போது ஏற்பட்டாலும் சரி, வேலை செய்யும் போதும் நமக்கு அந்த உந்துதல் ஏற்பட்ட உடனே என்ன பண்ணணும்? அந்த கழிவுகளை நீக்க வேண்டும், அடக்கவே கூடாது. அதை அடக்கினாலும் என்னாகும்? அந்த சிறுநீர் எரிச்சல் நமக்கு ஏற்படும். அதே போல் சிறுநீரில் ஏதாவது பாக்டீரியா தொற்றுக்கள் இருந்தாலும், இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த தொற்றுக்கள் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த சிறுநீர் எரிச்சல் ஏற்படும். அதே போல் சிறுநீரகத்தில், கிட்னின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த கிட்னியில் சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் இந்த மாதிரி எரிச்சல் குத்தல் ஏற்படும். அதே போல் அடைப்பு எங்கேயாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுநீர் பாதையில் கற்கள் இருந்தாலும் அந்த எரிச்சல் நமக்கு ஏற்படும். ஒரு சில மருந்துகள் ஒவ்வாமையினால் கூட ஏற்படலாம். வேறு சில பாதிப்புகள் இருந்தால் கூட அந்த சிறுநீர் எரிச்சல் நிறைய பேருக்கு, குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள் எல்லோருக்குமே ஏற்படுவது இயற்கை தான். இதை எப்படி நம்ம உறுதி செய்வது? இப்போ சிறுநீரில் எரிச்சல் இருக்குது அப்படிங்கிறவங்க சிறுநீர் பரிசோதனை செய்யணும். அதில் ஏதாவது தொற்றுக்கள் இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். அதே போல் கற்கள், சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கா அப்படிங்கிறது சிறுநீர் பரிசோதனையில் நம்ம பார்த்தா தெரியும். அதே போல் எக்ஸ்ரே எடுத்து பார்க்கறது, அல்ட்ராசோனோகிராம் எடுத்து பார்க்கறது. இதை கொண்டு என்ன பண்ணலாம்? சிறுநீரகத்தில் கற்கள் இருக்கா, அல்லது சிறுநீரகத்தில் தொற்று இருக்கா, அல்லது சிறுநீர் பாதையில் அடைப்பு இருக்கான்னு நம்ம பார்க்க முடியும். ஸ்ட்ரிக்சர் யுரித்ரான்னு சொல்லுவாங்க. அதாவது பிறப்பு உறுப்பில் அந்த சிறுநீர் பாதையில் பார்த்தீங்கன்னா சதை அடைப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் யுரித்ரான்னு சொல்லக்கூடிய சதை அடைப்பு இருந்தால் கூட அந்த சிறுநீர் எரிச்சல் ஏற்படும். வெயிலேயே ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கிறவங்க, வெயிலில் வேலை செய்கிறவங்க, வெயிலே ரொம்ப நேரம் சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க, அதே போல் அடுப்பு முன்னாடி நின்று ரொம்ப நேரம் நீண்ட நேரம் வேலை செய்கிறவங்க, அதே போல் உடற்சூடுனால, அதே போல் தலைக்கு எண்ணெய் வைக்காமல் இருக்கிறவங்க, தூக்கம் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இரவு ரொம்ப நேரம் கண் விழித்து இருக்கிறவங்க, இவர்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுநீர் எரிச்சல், குத்தல், வலி ஏற்படும். இதை எப்படி போக்குறது? இயற்கை உந்தல்களை முதல்ல நாம் அடக்கக்கூடாது. இயற்கை உந்தல்களை அடக்காமல் இருந்தாவே இந்த சிறுநீர் எரிச்சல் வராமல் நாம் தடுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவில் நம்ம முக்கியமாக பார்த்தீங்கன்னா தண்ணின்னு எடுத்துக்கிட்டால் குறைந்தது ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 லிட்டர், அதிகபட்சமாக 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அந்த தண்ணி எப்படி இருக்கணும்னா காய்ச்சி ஆற வச்ச தண்ணியாக இருக்கணும். பச்சை தண்ணியை நம்ம குடித்து அந்த பச்சை தண்ணியில் கிருமி இருந்து அதை சாப்பிட்டா கூட என்னாகும், அந்த சிறுநீர் எரிச்சல் தொற்று வந்து ஏற்படும். அடுத்தது உணவில் நீர்ப்பெருக்கி காய்கள் உங்களுக்கு தெரியும். வாழைத்தண்டு, வாழைப்பூ, முள்ளங்கி, பீக்கங்காய், சுரக்காய் இது போன்ற காய்கள், அதே போல் கீரைகள், இதையெல்லாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைக்கு தினசரி எண்ணெய் வைக்கணும். வாரத்திற்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிச்சி தூக்கம் அதே போல் லேட்டாக படுத்து லேட்டாக எந்திரிக்காமல் சீக்கிரம் படுத்து சீக்கிரம் எந்திரிக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிச்சு பாருங்கள். அந்த சிறுநீர் எரிச்சல் நாளடைவில் காணாமல் போகும். வேறு பிற காரணங்கள் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.